J S A M Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: ஆற்றுபவர்க்கும் அரண் பொருள், அஞ்சி தற்போற்றுபவர்க்கும் பொருள். இதனுடைய பொருள் என்னவெனில், பிறர் மேல் படையெடுத்து செல்பவர்க்கும் சிறந்தது அரண், பிறருக்கு பயந்து உள்ளிருப்பவருக்கும் அதுவே சிறந்தது. திருவசனத்தில் சங்கீதக்காரனாகிய தாவீது இப்படியாய் சொல்லுகிறார்: தேவன் எனக்கு பலத்த அரணானவர், அவர் என் வழியை செவ்வைப்படுத்துகிறவர். இன்னுமாய் அவர் சொல்லுகிறார், அவர்கள் எனக்கு மறைவாய் வைத்த வலைக்கு என்னை நீங்கலாக்கி விடும், தேவரீரே எனக்கு அரண். அரணான கோட்டையாய் உள்ளும் புறமும் சுற்றிலும் வேலி அடைத்து சத்துருவாகிய சாத்தானின் சகல கிரியைகளையும் அழிக்கும் தேவனின் கரத்தில் அடங்கியிருப்போம். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, அடைக்கலமாய் கோட்டையாய் எங்களை சுற்றிலும் வேலி அடைத்து பொல்லாங்கனாகிய பிசாசின் கைக்கு இம்மட்டுமாய் எங்களை காத்து வருகிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வழிகளில் நாங்கள் நடப்பதன் மூலம் எங்களை பாதுகாத்து தொடர்ந்து எங்களுடைய அரணாகவும் கோட்டையாகவும் இருந்து எங்களை வழிநடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.